திருவெம்பாவையின் 17வது பாசுரத்தை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். செங்கணவன் பால், திசைமுகன் பால், தேவர்கள் பால், எங்கும் இல்லாதோர் இன்பம் நம் பாலாக என்று தொடங்கும் மிகச் சிறப்பான சொல் நயத்தோடு உள்ள பாடலை நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். எப்படி கண்ணதாசன் அவர்கள் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுதிடவே என்னை வைத்தாய் என்று முருகனை பற்றி பாடும்போது வரிகள் நாம் கேட்டிருக்கிறோம். அப்படி பாட்டுடை தலைவனாக சிவபெருமானை சிந்தித்து மாணிக்க வாசகர் இந்த பாசுரத்தை அமைத்துள்ளார். செங்கணவன் பால் என்று குறிப்பிடுவது திருமாலையே ஆகும். திசைமுகன் பால் என்று குறிப்பிடுவது பிரம்மதேவனாகும். தேவர்கள் பால், மற்ற எல்லா ஏனைய தெய்வங்கள், எல்லா தெய்வங்கள் என்று குறிப்பிடுவது தேவர்கள் பால். இப்படி எந்த தெய்வங்களும் தந்து அருள முடியாத ஒரு இன்பத்தை நமக்கு சிவபெருமான் மட்டும்தான் கொடுப்பார் என்று அந்த பாட்டுடை தலைவனாக சிவபெருமானின் பெருமையை மாணிக்க வாசகர் இந்த பாடலில் எடுத்துரைக்கிறார். செங்கண் அவன் பால் என்று நாம் குறிப்பிடுவது திருமாலையே ஆகும். இன்று கூட சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய கேளம்பாக்கத்தை தாண்டி ஓரிடத்தில் செங்கண்மால் என்கின்ற ஊர் உள்ளது. அங்கு மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட தலம். அதேபோல் திசைமுகன் பால், பொதுவாக பிரம்மாவை நாம் நான்முகன் என்றுதான் சொல்லுவோம். ஆனால் இந்த பாடலில் மிக அழகான சொல் நயமாக திசைமுகன் பால் என்று பிரம்மதேவனை குறிப்பிடுகிறார். நான்கு பக்கங்களும் முகங்களை கொண்டவன் என்பதால் திசைகளில் முகத்தை கொண்ட திசைமுகன் பால் என்றும் தேவர்கள் பால், இப்படி எந்த தெய்வங்களும் திருமாலாக இருந்தாலும் சரி, பிரம்மாவாக இருந்தாலும் சரி, மற்ற ஏனைய தேவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாரும் கொடுக்க முடியாத இன்பத்தை சிவபெருமான் மட்டுமே கொடுப்பார் என்று வைக்கிறார். இன்று கூட காவேரிப்பாக்கம் அருகில் திசைமுகன் சேரி என்று ஒரு கிராமம் உள்ளது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலமானது பிரம்மதேவனால் வழிபடப்பட்ட தலம். அது பரமபதநாதர் என்று சொல்லக்கூடிய திருமால் தலமாக விளங்குகிறது. இன்றும் அந்த திசைமுகன் என்கின்ற அருமையான மாணிக்க வாசகர் கொடுத்த வாசகத்தில் ஒரு ஊர் உள்ளது. அப்படி எந்த தெய்வங்களும் தந்து நமக்கு இன்பத்தை தர முடியாத ஒன்றை சிவபெருமான் மட்டுமே கொடுப்பார். அப்படிப்பட்ட கொங்குண என்று அடுத்த வரியில் சொல்கிறார். நாம் எல்லோரும் எப்பொழுதும் நல்ல குணங்களை மட்டுமே பெற்றிருக்க முடியாது. நமக்கென சில சில தீய குணங்கள் நிச்சயமாக இருக்கும். அது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். அப்படிப்பட்ட தீய குணங்கள் இருந்தால் கூட சிவபெருமான் நம்மை விட்டு கொடுப்பதில்லை. அவர் நம்மை காப்பதற்காக இவ்வுலகில் நம் தம்மை கோதாட்டி என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி என்று குறிப்பிடுகிறார். அந்த கொங்குன் என்றது கொங்குண என்பது எப்படிப்பட்ட குணங்களை பொருந்தியதாக நாம் இருந்தாலும் சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ளக்கூடியவர் என்றும், அப்படி பெண்கள் எல்லாரும் நீராடுவதற்காக மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய காலை வேளையில் இந்த குளத்தில் வந்திருக்கின்றனர். அவர்கள் எல்லாரும் இருக்கும் சமயத்தில் கருங்குழலை கொண்ட பெண்கள் அங்கே நீராடுவதை பார்த்து, பெண்களே, அடியவர்களே, இங்கு நாம் சிவபெருமானின் பெருமையை பற்றி இப்பொழுது காண உள்ளோம் என்று கூறி இந்த பாசுரம் அமைந்துள்ளது. கொங்குண கருங்குழலி நம்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. அழகான நமது எப்படி வாக்கியம் நாம் அமைப்போமோ அப்படி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி என்று நயமாக கூறுகிறார் மாணிக்கவாசகர். சிவபெருமானானவர் நாம் நேராக சென்று அவரை வழிபடுவதற்கு முடியவில்லை என்றாலும் அவர் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி நமக்கு அருள் பாலிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார் என்று பெண்கள் அங்கே நீராடக்கூடிய பெண்களை பார்த்து பரிமாறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இதில் முக்கிய விஷயம் என்னவென்றால், எழுந்தருளி என்கின்ற வாசகத்தை வைணவத்தில் நிறைய பேர் உபயோகிப்பர். நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று சொல்வதை காட்டிலும் இங்கு எழுந்தருளி இருக்கிறீர்கள் என்று அழகான தமிழ் சொல் கூறி நாம் இன்றும் சொல்வதை பார்க்கிறோம். அப்படி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி சிவபெருமான் நமக்கு அருளுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். வயதானவர்கள் கோயிலுக்கு சென்று வழிபட முடியாது என்பதால் தான் அந்த காலத்திலெல்லாம் சுவாமி புறப்பாடு என்று வைத்தார்கள். அப்படி நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி சிவபெருமான் நமக்கு அருள் புரிவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை என்று அடுத்த வாக்கியத்தில் சொல்கிறார். அதாவது தாமரை போன்ற பொற்பாதத்தை கொண்ட சிவபெருமானானவர் செங்கமல பொற்பாதம் தந்தருளும் என்று சொல்கிறார்கள். அதாவது தன்னுடைய பாதத்தை தந்து நம்மையெல்லாம் ரட்சிப்பதற்காக சிவபெருமான் எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவனின் அருளுக்கு நாம் பாத்திரமாக வேண்டும். எப்படி நாம் அப்பர் பெருமானுக்கு நல்லூர் தலத்தில் திருவடி தீட்சை தந்தார் என்கின்ற வாசகம் மூலம் அறிகிறோமோ, அப்படி தன்னுடைய அழகான தாமரை பொற்பாதங்களை நம் சிரசின் மேல் வைத்து நம்மை அன்பு பாராட்டி நமக்கு அருள்வதற்காக சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார். இப்பெண்களே, அதை சிந்தனை கொண்டு நாம் எல்லாம் இங்கே நீராடுவோம் என்று செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, அவர் நம்மோடு அடியார்களுள் ஒருவராகவே இருக்கிறார். தன்னை வேறுபடுத்தி தான் தெய்வம் இவர் அடியார் என்று இல்லாமல் நம் செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனாகவே சிவபெருமான் இங்கு காட்சியளிக்கிறார். அப்படிப்பட்ட அவரை நாம் வணங்க வேண்டும். நாம் எல்லோரும் நீராடி அந்த பெருமானின் பற்றிய சிந்தனை நமக்கு வர வேண்டும் என்று பெண்கள் பரிமாறுகின்றனர். அங்கண் அரசை அடியோங்கட் காரமுதை என்று மற்றொரு வார்த்தை வைக்கிறார்கள். அவனுடைய கருணை பொங்கிய கண்களானது நம்மேல் பதிவதற்காக வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அழகான அமுதீசனானவர் நம்மை அருள நம் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்படி அங்கன் அரசை அடியோங்க ஆரமுதை, அப்படி ஆரமுதே என்று சொல்லக்கூடிய அமுதமாக இருக்கக்கூடிய சிவபெருமான், ஈசன் சிவகாமி நேசன் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் ஆரமுதாக நம் இல்லம் தோடி வந்து கொண்டிருக்கிறார். நாம் அவரை வணங்குவதற்கு நீராடி தயாராக இருப்போம் என்று பெண்கள் இந்த பாசுரத்தில் எடுத்துரைக்கின்றனர். நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ, நம் பெருமானை பற்றி நாம் எல்லாரும் இன்னும் சந்தோஷமாக அவனுடைய பெருமைகளை போற்றி பாராட்டி நாம் எல்லோரும் இங்கே கூடியுள்ளோம். நீராடி விட்டு அந்த சிவபெருமானை வணங்குவதற்காக நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். பங்கைய பூம்புணல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். பங்கைய பூம்புணல் என்பது அங்கே அந்த தடாகத்தில் அழகான தாமரை மலர்கள் மலர்ந்த வண்ணம் உள்ளன. அப்படிப்பட்ட அந்த பங்கைய மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த தடாகத்தில் நாம் எல்லோரும் நீராடி பங்கைய பூம்புணல் பாய்ந்து நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக குளித்துவிட்டு பங்கைய புனல் பாய்ந்து நீராடேலோர் எம்பாவாய், நாம் நீராடி சிவபெருமானை வணங்குவோம். அப்படி செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாத இன்பம் நம் பாலாக நம்மை நோக்கி சிவபெருமானானவர் அந்த தெய்வங்கள் எல்லாம் நமக்கு தந்து அருளி நமக்கு இன்பத்தை தருவதை காட்டிலும் பன்மடங்கு தரக்கூடிய சிவபெருமானை போற்றி வணங்குவோம் என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலில் சிவபெருமானின் பெருமையை பற்றி எடுத்துரைக்கிறார்.
செங்கணவன் பார் திசைமுகன் பால் தேவர்கள் பார் எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதார் செங்கணவன் பார் திசைமுகன் பால் தேவர்கள் பார் எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதார் கொங்கொள் கருங்குழலி நம் தம்மை தோதாடி இங்க நம் இல்லங்கள் தோறும் எழுந்து அருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளி சேவகனே அங்கள்ளரசே அடியோங்கள் தாரமுதை தங்கள் பெருமானை பாடி நலம் திகழ நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.